ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க ரொம்பவே சூப்பரா இருக்கோம்.
நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி welcome back to Pooja's Kitchen. இது வந்து எங்களோட ரொம்ப நாள் கனவு.
எஸ்,
நீங்கள் வந்து ஆல்ரெடி தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க.
பார்த்துப்பீங்க.
ஸோ எங்களோட ட்ரீம் இது வந்து எங்கள் அப்பாவோட ட்ரீம், எங்களோட ட்ரீம் வந்து இது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு.
இந்த
ஸோ நம்ம ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம்.
அதே போல இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப நாளா வெயிட் வேற பண்ணிட்டு இருந்தோம்.
வெயிட் பண்ணோம். நீங்கள் வந்து சர்ப்ரைஸ் என்ன, சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தீங்க.
ஃபைனலி
ஒரு ஸ்பெஷலான வீடியோ.
ஸோ அந்த சர்ப்ரைஸை உடைக்கிற விதமாக இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த வீடியோ போட போகிறோம்.
இங்க பாருங்க, கையில என்ன இருக்கு? பால் குடிச்சிட்டு இருக்கேன் நானு.
எஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா?
போலாம்.
போலாமே.
வீட்டோட வாசலாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கேட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
கேட்டு.
சரி வாங்க அப்படியே உள்ளக்குள்ளே போயிடலாமா?
போலாமே.
இங்க வாங்க.
எங்களோட ஆசை கனவு நிறைவேறும் தருணம்.
இது வந்து ரோலிங்
ரோலிங் சார் இந்த மாதிரி
Pooja's Kitchen subscribers welcome. உள்ள வாங்க. இங்க வந்து நல்லா ரில் கேட் வச்சிருக்காங்க. அதாவது இது எப்படி க்ளோஸ் பண்றது?
சேஃப்டி.
இது வந்து நம்ம டோருக்கு செப்பரேட்டா, ஓகேவா?
காலிங் பெல் அடிங்க. அங்கே ஒருத்தங்க யாரும் திறந்து பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
காலிங்
எல்லாம் நம்ம ஆளுங்க தான் ஒளிஞ்சிருக்கு லட்சணம் அப்படி.
லட்சணம் அப்படி. Excuse me,
Excuse me,
please open the door.
வாங்க, உங்களுக்கு gift கொடுத்து கூப்பிடுறோம். புது வீட்டுக்கு வரீங்க.
வாங்க, நீங்க வந்ததை கரெக்ட் வருது.
Super super.
yes, welcome to Pooja's Kitchen home tour. அம்மா இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்?
ஹாய் செல்லம்ஸ், புது வீட்டுக்கு பால் காய்ச்சியாச்சு.
எஸ்,
வாங்க பார்க்கலாம். வாழ்க வளத்துடன், எல்லாம் நன்மைக்கே. பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ
Pongal
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல் பொங்கலோ பொங்கல்
Pongal பொங்கலோ பொங்கல்
பால் பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்
பால் பொங்கல்,
பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பால் பொங்கல்.
எனக்கு தெரியல, பொங்கி ஊத்துன பிறகு
ஜனவரி மாதம் தானம்மா?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ
வந்துதான்
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல்
ஆஃப் பண்ணுது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ.
பொங்கலோ பொங்கல்.
கிழக்கு பார்த்து வந்துருக்கா.
வளர்ச்சி தான்.
புது வீட்டுக்கு நம்ம பால் காய்ச்சியாச்சு.
ஃபர்ஸ்ட் நம்ம
காய்ச்சி வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு.
இவர் நம்ம முருகன்.
ஆமாம்,
எஸ், இந்த ஃபோட்டோ வந்து அப்பா நேற்று தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
நைட்டு தான் போட்டு வாங்கிட்டு வந்தார்.
நேற்று நைட்டு தான். ஸோ விளக்கு எல்லாமே புதுசு பார்த்தீங்கன்னா, இதுவும் எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கோம். கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா ம்
ஒரு இது இருக்குது, பூஜைக்கோ இல்லை இலை போடுறதுக்கோ
பூஜைக்கு இடம், பூஜை பொருள் எல்லாமே வச்சுக்கலாம்.
ம்
எதுக்கோ எதுக்கோ வச்சுக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆமாம்,
வீடு காலியாக இருக்கும் போதே காமிச்சா ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் காலியாக இருக்கும் போதே காட்டுறோம்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஒரு ஹால்லேயே ஒரு ஓரமாக பூஜைக்கு பண்ணியிருக்காங்க. வாங்க கிச்சன் பார்க்கலாம்.
ம் ம் ம்
நம்ம ஏரியா இதுதான் எப்பயுமே சூப்பராக இருக்குது பாருங்க.
ம்
ஸ்டார்டிங்லேயே ஒரு கபோர்டு.
எஸ் எஸ் எஸ்.
எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க. யாருன்னா கேட்க போகிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து ஆர்ஓக்காக செம்மையாக இருக்குல்ல?
எஸ். இந்த வீட்டோட இன்டீரியர் மட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், அருமையாக பண்ணியிருக்கோம். இங்கெல்லாம் பாருங்க, இது ஒரு ஸ்லாப்பு.
இந்த கிளாஸ் எதுக்கு எத்தனை சொல்லுமா?
இது வந்து பால் காய்ச்சறதுக்காக.
பால் காய்ச்சி.
பால் காய்ச்சறதுக்காக நான் என்ன பண்ணுறது, இதில் தான் காய்ச்ச முடியும். அதனால எப்பயுமே இதில் தான் காய்ச்சுவோம். இது எடுத்துகிட்டு வந்து காய்ச்சியாச்சு.
அதுவும் நீ காட்டு.
அதுவும் நான் இதே தான், அவ்வளோதான்.
இது பார்த்தீங்கன்னா கீழேயும் எல்லாம் இருக்கு.
நல்லா கிச்சன் நல்லா காத்தோட்டமாக இருக்குதுப்பா. இந்த பக்கம் ஒரு ஜன்னல், இந்த பக்கம் ஒரு ஜன்னல், அருமையாக இருக்குது. காத்தோட்டமாக, காம்பேக்டாக இருந்தாலும் அழகாக இருக்குது.
குட்டியாக இருந்தாலும் காம்பேக்டாக இருந்தாலும் அழகாக இருக்கும்.
இதெல்லாம் நம்ம வந்து இப்படி நல்லா தேய்ச்சி பல பல பலன்னு வச்சிடலாம். அப்படியே செம்மையாக இருக்குது. எஸ்எஸ்.
ம்.
அப்படியே வாங்க, இதுதான் மெயின் டோரு.
ம் ம் ம்.
இங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்குறாங்க.
செம.
காத்தோட்டம் நல்லா இருக்குது.
ம்.
அங்கே ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம். அந்த பக்கம் ஜெய் நிற்கிறான்ல, வந்து சொல்கிற வாடா.
ஆமா ஆமா, இதோ இங்க பாருங்க, வெளிச்சமா இருக்கும் வீடே, அப்படியே சுபிட்சமா இருக்கும்.
ஆ வா. ஆமாம்.
விஷம் பொங்குவா.
அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா டிவி எல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு.
TV unit.
இங்க டிவி இந்த மாதிரி ஷோகேஸ்க்கு அந்த குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும்ல, அது மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ போங்க, நீங்கள் வந்து
அப்படியே மூணு பேர் ஃபோட்டோ வைக்கிறதுக்கு.
ஆ
அப்படியே மூணு பேருக்கு மூணு ஃபோட்டோ.
வருஷம் ஜெய் ரெண்டு பெட்ரூமில் ரிவ்யூ பண்ணிட்டு வாங்க.
அப்படியே ஹால்ல பாருங்க, ஹால்ல மேல இன்டீரியர் அந்த லைட் செட்டிங் செம்மையா இருக்கும்.
செம்மையாக பண்ணியிருக்கோம். வாவ்,
இது வைடு, இதுல போட்டுக்கோ, வைட் ஆங்கிள் போட்டுக்கோ, அதான் தெரியும் ஃபுல்லா.
இங்க எங்க காட்டு, இங்க என்ன எடுக்கிறேன், அங்கே என்ன. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்டீரியர் சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்களா லைட் செம்மையாக இருக்குல்ல, அப்படியே ஜொலிக்கும் நைட்டில். அந்த ஒரு ஸ்ட்ரிப்ஸ் லைட் மட்டும் போட்டுன்னா அப்படியே வீடே தக தக தகன்னு இருக்கும்.
நைட்ல இல்ல, பகல்லே இதே லைட்டு தான்.
தக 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 தகன்னு மின்னுது.
ஸோ இங்கே வந்து 2 பெட்ரூம் இருக்குது நம்ம வீட்டில். இங்கே பாருங்கள்.
இது வந்து எங்களுடைய பெட்ரூம் அம்மா.
ஆமாம்.
ஆமாம், உங்களோட பெட்ரூம்.
ஸோ இங்கேயுமே நீட்டாக இருக்கும். இந்த பழைய வீட்டில் இருக்க மாதிரி மேலே லாட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது.
அதான் பார்த்துட்டேன்ப்பா, அந்த இது ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன்.
அதான் ஃபுல்லா டோர் போட்டோம் நாங்க.
ஆமாம்.
அசிங்கமா தெரியக்கூடாது, கச்சடா மாதிரி இருக்கக்கூடாது, நாங்க டோர் போட்டோம்.
ஆனா ஜன்னல் வச்சிருக்காங்கப்பா.
இங்கே பாருங்க, எனக்கு வந்து இந்த வீட்லேயே இந்த லைட் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஜெய் எனக்கும் ஜெய் இருக்கு.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒரு மாதிரி.
இது வந்து என் ட்ரெஸ்ஸும் பூஜா ட்ரெஸ்ஸும் இங்கே நாங்கள் வச்சுப்போம்.
இது பேர் வார்ட்ராப் தானே சொல்லுவாங்க, ஏதோ சொல்லுவாங்க.
வார்ட்ரோப்லாம் இல்லை, ஏதோ
ஸ்லாப் ட்ரெஸ் வச்சுக்கலாம்.
தெரியல எனக்கும்.
அண்ட் இந்த ரூம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமும் இருக்குது. இதை பாருங்க, அழகாக இருக்குங்க.
இது
அழகாக இருக்கானா பூஜா? இங்கே பாருங்க, இந்த ரூம்லேயே ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இதில் வந்து உச்சா போகலாம்.
மிரர் வந்து நல்லா பெருசாக வச்சுருக்காங்க,
ஆமாம், செயின்ட் கோபியன் பிராண்ட் தான் ஹீட்ரு.
வித் ஹீட்டர் எக்ஸாஸ்ட்.
அதுக்கப்புறம் அங்கே வந்து இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது.
இப்பவே முடிவு பண்ணிக்கோங்க, எது உங்க ரூம்னு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த ரூம்ல தான் கபோர்டு இருக்குது. எது உங்க ரூம் முடிவு பண்ணிக்கோங்க.
ஓகே,
எதுப்பா நம்ம ரூமு?
இதை அவங்களுக்கு கொடுத்துருவோம். நம்ம சின்ன ரூமாக வச்சுக்கலாம்.
ஆமா, இது ஒரு கொஞ்சம் ஒரு ஜன்னல் காத்தோட்டமா இல்லை, நம்ம ரூம் போயிடலாம்.
இது நல்லா இருக்கு. ஆமாம், இங்கே ஒரு விண்டோ இருக்குது. அதுக்கப்புறம் ஸோ இப்போ நம்ம பக்கத்து ரூமுக்கு போக போகிறோம்.
ஆமா, அதுல பாரு ரெண்டு விண்டோ, கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. ஆமா, இது நல்லா வெளிச்சமா இருக்கு.
இந்த ரூம்லேயும் அதே சேம் தான், ஒரு விண்டோ, இங்கே ஒரு விண்டோ. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கவர் பண்ணியாச்சு. அப்புறம் இங்கே ஒரு, ஆமாம், அப்புறம் இங்கேயும் அதே மாதிரி ஒரு ரெஸ்ட் ரூம்
நாங்க இதுல பீரோ வச்சுப்போம் இந்த பக்கம். சூப்பரா செம்மையா அதுல கண்ணாடி எல்லாம் கூட வச்சிருக்கோம் பாருங்க.
வித் ஹீட்டரோட. இதை பாருங்க, மிரர் டோருக்கு பாருங்க.
செமையா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
எங்க பெட்ரூம் தான் சூப்பரா இருக்கு.
எனக்கு பிடிச்சதே ஹால் தான்.
ஆமா, டிவி வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஏறி உட்காந்துக்கலாம்.
சூப்பராக இருக்கும் ஒரு மாதிரி.
ஸோ இந்த இடத்துல சோஃபா
ஆமாம்,
இங்கே உட்காந்துக்கலாம்.
போடலாம்.
அவ்வளோதான். இங்கே சோஃபா அப்படியே போட்டுக்கலாம்.
சோஃபா, இங்கே டிவி வச்சுக்கலாம்.
டிவி வச்சுன்னா கரெக்டாக இருக்கும்.
அப்படியே சுற்றி நாலு மூலையிலும் ஸ்பீக்கர் மாட்டேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சும்மா கஜ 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 கஜா தான்.
எப்படி வீடு சின்னதாக இருந்தாலும் கச்சிதமாக சூப்பராக கட்டியிருக்கோமா?
சின்னதாக இருந்தாலும் சிக்கன் இருக்க.
சிக்கன் இருக்கா?
ரொம்ப நாள் நீங்கள் ஆசைப்பட்ட பூஜாஸ் கிச்சனோட சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றியாச்சு.
இதோ இங்கே வந்து அந்த டிவிடி அதெல்லாம் வச்சுக்கலாம்.
எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா வீடு? செம்மையா இருக்குல்ல?
பிராங்க்.
கைஸ், பிராங்க் பண்ண கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
பிராங்க் பண்ணுங்க, கேமரா பாருங்க, Prank prank.
அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
நாங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான், பால் காய்ச்சதும் உண்மைதான்.
உண்மைதான். ஆனா எங்க சொந்த வீடு இல்ல.
ஆனால் இதை நீங்கள் எதிர்பார்த்ததும் நாங்கள் எதிர்பார்த்ததும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா
நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம்,
ஆமா,
ஆமா,
தாய்மடி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி சேலத்தில் இருக்கக்கூடிய அக்கா கோப்பெரும் தேவியோட தாய்மடி அறக்கட்டளை வந்து இங்கே சென்னை பிரான்ச்சு இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அறக்கட்டளை சேலத்துல நம்ம பிரான்ச், சென்னை பிரான்ச் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அக்கா வந்து வீடு பார்த்து அது வந்து நான் நியர்பை நம்ம வீட்டுக்கு பக்கமாக பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்ததால இது இப்போதான் நியூ ஹவுஸ் கட்டியிருக்காங்க. நம்ம இருக்கோம் இல்லையா, அதுக்கு பின்னாடியே சூப்பராக கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு வீடு, இன்டீரியரோட அழகாக இருக்குது வீடு. அதனால அவங்களுக்காக பார்த்துருக்கோம்.
இந்த வீட்டில் தினமும் சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறோம்.
நீங்க நினைச்சீங்கல்ல பூஜாஸ் கிச்சன் சொந்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க, சொந்த வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நாங்க கொடுத்த பில்டப்க்கு அப்படி
எங்களுக்குமே ஆசை, எங்களுக்குமே ஆசை தான்.
எங்களுக்குமே ஆசை தான் பாப்பா.
கூடிய விரைவில் பூஜாஸ் கிச்சனோட சொந்த வீட்டு டூரை நீங்க பார்ப்பீங்க, பார்க்கணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் எங்களை வந்து ஆசீர்வதிக்கணும்.
நீங்களும் அதுக்கு பிளஸ் பண்ணணும்.
நீங்க எல்லாரும் வாழ்த்தணும்.
நீங்களும் பிளஸ் பண்ணணும். நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, அம்மா நீங்க இந்த வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு தான் போவீங்கன்னு. எங்களுக்குமே ஆசையா இருக்கு.
எங்களோட ஆசையும் அதுதான்.
எங்களோட ஆசை எங்க 5 பேரோட ஆசை கனவு அதுதான்.
ஆசைதான்.
அதை நிறைவேற்ற துடிக்கிற நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர் தங்கங்கள் இருக்கீங்க, சொந்தங்கள். அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. ஒவ்வொரு வீடியோஸ் நாங்கள் போடும்போது, அம்மா நீங்க நிச்சயமா சொந்த வீடு வாங்குவீங்க, சொந்த வீட்டுக்கு போயிட்டு தான் பூஜா கல்யாணம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளஸ் பண்ணியிருக்கீங்க. அதாவது நமக்காக நம்ம வேண்டிக்கிறத விட நமக்காக மற்றவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா வாழ்த்து, அதுதான் பலிக்கும். நிச்சயமா அது சீக்கிரமா நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நம்புறோம்.
தட்டா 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 தட்டா.
எப்படி பிராங்க் சூப்பரா இருந்துச்சா?
இதுக்கு நடுவுல உங்க ரூம் எங்க ரூம்லாம் அடிச்சுக்கிட்டோம் ஜோக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம்
அதெல்லாம் சும்மா.
நம்ம அந்த வீட்டுல தான் கண்டிப்பா இருக்க போறோம்.
ஆமா,
அந்த வீட்டுல இருந்து கண்டிப்பா சொந்த வீட்டுக்கு தான் போக போறோம்.
எங்க தேவி அக்கா இங்க வந்து ட்ரஸ்ட் ஆரம்பிச்சுட்டு இங்க வந்து கொஞ்ச நாள் தங்கி இருந்து அதற்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இப்போ இன்னைக்கு வந்து இன்னைக்கே அன்னதானம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பேருக்கு வாங்கி கொடுத்துருங்க, ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் நம்ம வேலையா இருக்குது, செய்ய முடியலன்னு வாங்கி
தாய்மடி அறக்கட்டளை சார்பாக இன்னைக்கு வந்து இந்த சாப்பாடு
இன்னைக்கு
கொடுத்துருங்க,
கொடுக்குறோம்.
கார்த்திகை தீபம், ஸோ நம்ம வீட்டுல சாமி கும்பிடணும், அதனால நம்ம வந்து வாங்கி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அது ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பால் காய்ச்சியாச்சு.
வேலைகள் இருக்குது. ஆமாம், இன்றைக்கே சொல்லிட்டேன், அட்வான்ஸ்க்கு போட்ட கையோட இதையும் கொடுத்து இன்னைக்கு வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இறைவன் அருளால் இன்னைக்கு கொஞ்சம் பேர் பசியாற போகிறாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி தேவி அக்கா. உங்களுக்கு வீடு எப்படி இருக்குது? அருமையாக பால் காய்ச்சிட்டோமா? உங்க ஆசைப்பட்டபடி பார்த்துக்கோங்க. வீடியோ ஷேர் பண்ணுறோம் உங்களுக்கு.
ஸோ இந்த வீடும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இன்டீரியர் ஒர்க் எல்லாமே பார்த்து எங்களுக்கு ரசிச்சுட்டு இருக்கோம். இதே மாதிரி அதான் மனிஃபெஸ்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, நம்மளும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடை கட்டிட்டு கண்டிப்பாக அங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே தான் இருக்கோம்.
உண்மையா கட்டணும்னு மனசுல ஆசை வருது.
ஸோ நிறைய விஷயங்கள் பார்த்து வச்சிருக்கோம், நம்ம வீட்டுக்கும் இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நடக்கும். ஸோ நாங்களும் ப்ரே பண்ணிக்கிறோம், நீங்களும் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரமே நம்ம சொந்த வீட்டு ஹோம் டூரை பார்ப்போம்.
நம்மளோட உழைப்பு சரிங்களா? இன்னொரு விஷயம், அந்த வீட்டுக்குன்னு ஒரு ராசி இருக்கும். ஒரு வீட்டுல இருந்து போகும்போது சொந்த வீட்டுக்கு போவாங்கன்ற ஒரு ராசி இருக்கும் இல்லையா? அந்த ராசி வந்து அந்த வீட்டுக்கு இருக்கு. அந்த ஹவுஸ் ஓனரும் சொல்லியிருக்காங்க, நிச்சயமா நிச்சயமா அந்த வீட்டோட ராசி நிச்சயமா சொந்த வீட்டுக்கு தான் போவோம்.
இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு
அதற்கான வேலைகள் மும்முரமா, என்ன சொல்றது, உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு. ஏன்னா உழைச்சாதான் என் பலனை நம்ம காண முடியும். அதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். நீங்களும் தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
நம்மளோட நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்களுக்கு உங்களோட மிக பெரும் ஆதரவை எப்போதும் கொடுங்க. என்னடா கம்முன்னு வீடியோ எடுத்துங்கிற?
எங்களுக்கு ஒரு ஆசை, இந்த மாதிரி வீடியோ போட்டா பண்ணணும் அப்படின்னு.
ஒன்றும் இல்லை, அதாவது நீங்கள் கேமரா இல்லை
அவன் கனவு போயிட்டான்.
ஆமா,
கேமரா இல்லாத ஒரு வீடியோவை பார்ப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா,
இப்போ சொன்னல கேமரா பாருங்க பிராங்க், அது இல்லாத ஒரு வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க.
கேமரா பாருங்கன்னு சொன்னல.
நிஜமான வீடியோ பார்க்கணும். இறைவன் அருள் புரியணும். உங்களோட ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
எஸ்,
வாழ்க வளத்துடன்.
ஸ்ப்ரெட் பாசிட்டிவிட்டி
இன்னொரு விஷயம், இதை பார்த்துட்டு இருக்க உங்க சொந்த வீட்டு கனவும் கூடிய விரைவில் நிறைவேறும்.
நிறைவேறும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கனவு இருக்கு சொந்த வீடு அப்படின்னு.
அது கமெண்ட்ஸ்லாம் நான் பார்க்குறேன். ஒவ்வொருத்தர் கிரகப்பிரவேச வீடியோ போடுவாங்க.
நானும் பாக்குறேன்.
நான் அதில் போய் கமெண்ட்ஸை படிப்பேன். சில பேர்லாம் கதறுவாங்க, இந்த வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு இல்லை, உங்களுக்கு கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருங்கன்னு. அதெல்லாம் நான் பார்ப்பேன். யூடியூப்ல எதை பார்க்குறனோ இல்லையோ, நிச்சயதார்த்த வீடியோ பார்ப்பேன். இதுதான் ஏன்னா பூஜா கல்யாண கனவு சரிங்களா, அதை பார்ப்பேன். அடுத்தது நம்ம புது வீடு, அதுதான் பார்ப்பேன். ஏன்னா பாசிட்டிவ் மைண்டு, எதை நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அது மாதிரி நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் உங்க சொந்த வீட்டு கனவு நிறைவேறும்.
ஓகே, அனைவருக்கும் இனிய தீபத் திருநாள்.
கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
Much, much, much later.
இப்போ நானும் அப்பாவும் எங்க போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சாப்பாடு கொடுக்க போறோம் இல்லையா? அக்கா அவங்க என்ன
தாய்மடி அறக்கட்டளை வந்து இன்னைக்கு நம்ம இங்கே பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணதுக்காக இன்னைக்கு முதல் நாளாக நம்ம வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
சரி, இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஏன் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
இப்போ சாப்பாடு வாங்குறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். வாங்கிட்டு அப்படியே கொடுக்குற கிளிப்ஸ்லாம் அதை ஆட் பண்ணுறோம். ஓகேவா?
ஓகே.
ம்,
உள்ளே பேக்கிங் நடக்குது.
ஆமாம், அவங்க வந்து எல்லாமே ஒன்றா போட்டு கொடுத்துட்டாங்களா, இப்போ நம்ம தனித்தனியாக பிரிக்கிறோம்.
ஆ
ஸோ இது வந்து குருமா, ஸோ இது வந்து ஆனியன் ரைத்தா, இது வந்து ஃபுட்டு, அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் வச்சு ஒரு பேக்கிங்காக செட்டப்பாக கொடுக்குறோம்.
சூப்பர்.
எங்கே வாங்கினோன்னா ஆலடிப்பட்டியானில் தான் வாங்கியிருக்கோம்.
ஓகே,
ஸோ இப்போ காட்டுங்க, இடம் இல்லை.
குன்றத்தூர் ஆலடிப்பட்டியான்.
ஆமாம், அங்கே தான் வாங்கியிருக்கோம்.
பாருங்க எவ்வளோ வேகமாக பேக்கிங் நடக்குதுன்னு.
ஆமாம், டைம் வர கொஞ்சம் ஆயிடுச்சு, 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு.
சரி, சீக்கிரமா கொடுத்துடலாமே.
தண்ணி வச்சுட்டியாம்மா அதில்?
ஆல்ரெடி
ஒரு வழியாக பேக்கிங் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆமா, இப்போ அப்படியே எடுத்து கொடுக்க
முன்னாடி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்கம்மா, இன்னும் முன்னாடி இருக்கு பாரு.
இதோ முன்னாடி கொஞ்சம் இருக்கு, இடம் இல்லைல்ல, அதனால முன்னாடி கொஞ்சம் வச்சிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், ஓகே ஓகே.
இதோ ஒரு பேக்கெட் இருக்கு. இப்போ போயிட்டு எடுத்து அப்படியே கொடுக்க வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம்,
ஓகேப்பா, கிளம்பலாமா?
ஓகே. எடுத்துகிட்டு போய் கொடு. இதோ சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க வாங்க.
Tata bye bye guys.
Bye, வாழ்க வளத்துடன்.
Love you all. Bye.
அடுத்த வீடியோ ரியல் ஹோம் டூர்ல சந்திப்போம்.
சந்திப்போம்.
பாய்.
ஒரு சின்ன ஆசை தாங்க, ஒரு ஹோம் டூர் போட்டு எப்படி பண்ணுவியே?
பண்ணு எப்படி?